பணம், அந்தஸ்து, புகழ், பாராட்டு. மனுஷனுக்கு இந்த நாலும் தாங்க சக்தியவே கொடுக்குது. இந்த சக்தியை நாம் தனி மனிதனாக சம்பாதிச்சு சக்தியை சேர்க்க முடியுமா? இதுதான் நமக்கு சக்தி. நம்மளோட சக்தியும் வீணாகக்கூடாது. ஆனால் இந்த சக்தியை பயன்படுத்தி பணம், பாராட்டு, பதவி, புகழ் இது எல்லாத்தையும் நம்மால் பெற முடியுமா அப்படின்னு நினச்சி பாருங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தில் பாராட்டுக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சக்தியை எப்படி கூட்டுவது. சக்தின்னா நீங்கள் ஆற்றல், நம்முடைய ஆற்றல் இருக்குது பாருங்கள். இந்த உலகத்தில் நாம் நிலை பெற்று வாழ்வதற்கு நிறைய ஆற்றல்கள் தேவைப்படுது. அதில் பணம் ஒரு ஆற்றல், பாராட்டு, பதவி, புகழ் எல்லாமே, இது அத்தனையும் இருக்கிற ஒரு மனிதன், செல்வாக்கு எல்லாம் இருந்தால் தான் அவன் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். அவனால் இந்த உலகத்தையே புரட்டி போட முடியுது. இன்னைக்கு உலகத்தை புரட்டி போடக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பணக்காரர்கள் தான். இந்த பணம், அந்தஸ்துன்னு சொல்கிறோம்ல, பதவி, அதிகாரம், செல்வாக்கு, அதை வச்சிருக்கிறவங்க அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த உலகத்தை அப்படியே புரட்டி உருட்டிக்கிட்டே இருக்காங்க. உருண்ட உலகத்தை உருட்டி கொண்டே இருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு ஆற்றலை நாம் எப்படி பெறுவது? ஒரு கேள்வி நமக்கு வருதில்ல. வேண்டாம் அப்படின்னுட்டு நம்மளால் போக முடியல, எனக்கு வேணும் அந்த ஆற்றல், அப்போ எப்படி அந்த ஆற்றலை நாம் பெறுவது அப்படின்னு நாம் யோசிக்கும்போது ஒருத்தரோட பதிவை நான் பார்த்தேன். பீட்டர் பால் ரூபென்ஸ் அப்படிங்கிறவர். அவர் என்ன பண்ணுறாரு, பீட்டர் பால் ரூபென்ஸ் அவர் மிக பிரபலமான ஒரு ஓவியர். அவர் ஒரு ஓவியம் வரைஞ்சி வச்சாருன்னா அவர் சொன்னது தான் விலை. மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் போட்டி போட்டு கொண்டு அந்த ஓவியத்தை வாங்கிட்டு போவாங்க. உங்களுக்கு ஞாபகம் வரும், இந்த தோழா சினிமாவில் அந்த ஓவியத்தை எத்தனை லட்சம் கொடுத்து வாங்குறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வாங்கக்கூடிய ஓவியர்கள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஓவியர்கள் யாருன்னா பணக்காரர்கள் தான். என்ன விலை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஓரளவு ஓவியம் வரைவார். இவர் இப்படி போய் பார்க்குறாரு. ஒருத்தர் ஆடை வரைவதில் மிக கெட்டிக்காரராக இருக்கார்.
இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, இந்த முக பாவனைகளை வரைகிறதுல மிக கெட்டிக்காரராக இருக்கார். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, அந்த அங்கங்கள் அதை வரைகிறதுல மிகச்சிறந்தவராக இருக்கார். இப்படி இந்த உடைகள் வரைகிறது, முகத்தில் அந்த உணர்வுகளை கொண்டு வந்து காட்டுவது, இந்த மாதிரி வரையக்கூடியவர்களை எல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு இதுலேயும் சிறப்பாக இருக்கிறவங்கள வேலைக்கு வச்சுக்கிறார். வேலைக்கு வச்சுக்கிட்டு சும்மா ஒரு ஸ்கெட்ச் மாதிரி போட வேண்டியது போட்டு இவர் மட்டும் கொடுத்துருவார். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவ்வளவு அழகாக எல்லாத்தையும் வரைவாங்க. உடை வரைகிறவர் உடை மட்டும்தான் வரைவார், முகம் வரைகிறவர் முகம் மட்டும்தான் வரைவார், கண்கள் வரைகிறவர் கண்கள் மட்டும்தான் வரைவார். இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் சிறப்பாக செயல்படக்கூடியவரை வேலைக்கு வச்சுக்கிறார். வச்சுக்கிட்டு இந்த ஓவியம் வாங்க வரும்போது அங்கங்கே சில திருத்தங்களை செய்கிற மாதிரி அப்படி செஞ்சுட்டு அதை கோடிக்கணக்கான அளவுக்கு விற்றார். அப்போ என்ன ஆயிடுது, அவர் தன்னுடைய சக்தியை செலவழிக்கவில்லை. அவர் தன்னுடைய சக்தியை செலவழிக்காமலேயே வைத்துக்கொண்டு மற்றவர்களின் சக்திக்கு விலையை போட்டு வாங்கி, மற்றவர்களின் சக்தியெல்லாம் விலை போட்டு வாங்குறார், வாங்கி தன்னுடைய சக்தியை மிதமிஞ்சியதாக ஆக்கி கொள்கிறார். அப்படின்னா அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, நம்முடைய சக்தியை கூட்டிக் கொள்ள வேண்டுமானால் நல்ல சக்தி உடையவர்களை நம்மோடு இணைத்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு திரைப்படம் வெற்றி பெறுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கிறார் அப்படின்னா ஏனோ தானோன்னு அவர் படம் எடுக்கிறது கிடையாது. அந்த படத்தில் எத்தனை பேர் வேலை பண்ணுறாங்க, நிபுணர்களாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு ஒரே நேரத்தில் உலகம் முழுவதும் அது ரிலீஸ் ஆகுது, வெளியிடப்படுகிறது. ஏராளமான பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் 1500 கோடி 2000 கோடிங்கிறாங்க. அவ்வளோ பணத்தை குவிக்கிறது. தனி மனிதனால் இதை குவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாதுங்க. தனி மனிதனால் உழைத்து முன்னுக்கு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு சக்தியை கையிலே வைத்துக்கொண்டு அந்த சக்தியின் மூலம், இப்போ பணங்கிற ஒரு சக்தியை நம்ம கையில் வச்சுக்கிட்டு எல்லாரையும் விலைக்கு வாங்கி வைத்துக்கொண்டு நாம் செயல்படுத்தும் போது அந்த செயல் மிக உச்சமானதாக இருக்கும். ரெண்டாவது, நம்முடைய சக்தி அதிகமாக செலவிடப்படாமல் இருக்கும். இப்போது அரசியல்வாதிகள், தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒவ்வொன்றையும் தேடி தேடியாக எடுக்கிறாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் எத்தனை பேர் செயலாளர்களை வச்சுக்கிறாங்க. அந்த செயலாளர்கள் சிறந்தவர்களாக இருந்தாங்கன்னா இந்த தலைவர்கள் அல்லது அரசியல்வாதிகள் வெல்வார்கள். அந்த கூட இருக்கக்கூடியவர்கள் ஆற்றல் குறைந்தவர்களாக இருந்தால் அது நம்முடைய ஆற்றலையும் சேர்த்து குறைச்சிட்டு போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக நாம் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய சக்தியை செலவிடாமல், ஆனால் ஓரளவு செலவிட்டு அவர்களினுடைய சக்தியையும் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இன்றைக்கி தொட்டதுக்கும் கூகுள் கிட்ட ஓடுறோம், எது வேணும்னாலும் கூகுள் கிட்ட ஓடி போய் கேட்குறோம். கூகுள் நிறுவனத்தை தொடங்கின லாரி பேஜ், செர்ஜி பிரின் அப்படிங்கிற ரெண்டே பேரை தான் அங்கே வேலை செய்கிறாங்களா? அவங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த கூகுள் நிறுவனம் இவ்வளோ பெருசு வந்திருக்குமா? எத்தனை பேர் அதில் பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். அவங்க எல்லாரும் கொடுக்கறதையெல்லாம் அந்த கூகுள் பயன்படுத்திக்குது. நல்ல நிர்வாக அதிகாரி நம்ம இந்தியாவிலேருந்து போயிட்டாருங்க, சுந்தர் பிச்சை, அவரை கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க. நல்ல நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஆளை போட்டுக்கிறாங்க. ஆனால் அதை மேற்பார்வை பார்க்கக்கூடிய ஒன்றை மட்டும் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது என்ன பார்ப்பாங்க அவங்க? லாபம் வந்திருக்கா, நஷ்டம் வந்திருக்கா? லாபம் வந்திருக்குன்னா எப்படி வந்திருக்கு, எதனால் வந்திருக்கு, அதுக்கான ஆட்கள் யார், அவங்கள இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படுத்து. நஷ்டம் வந்ததுன்னா யாரெல்லாம் அந்த ஆளெல்லாம் தூக்கி போடும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. நேற்று நான் அப்படி தான் ஒரு திரைப்படம் பார்த்தேன். அந்த திரைப்படத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆள் வந்து ஒரு பையன் மிகச்சிறந்தவனாக இருப்பான், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வருவான். அவனை அந்த நிறுவனம் வேலைக்கு வச்சுக்கும். அவன் என்ன பண்ணுவான், எல்லாமே செஞ்சு கொடுப்பான். அவனுக்கு இவ்வளோ நேரத்தில் நீ இதை முடிச்சு கொடு அப்படிங்கும். உடனே அவன் முடிச்சு கொடுப்பான். அந்த அதிகாரி எல்லாம் கேட்டு வாங்கிடுவார். ஆனால் அவனுக்கு கொஞ்சம் உடல்நல கோளாறு வந்த உடனே அவனை தூக்கி அதாண்ட போட்டுருவார். போட்டுட்டு அந்த இடத்துல வேற ஒருத்தரை வச்சிருவார். இது எதற்கானது அப்படின்னா, நம்முடைய சக்தியை கூட்டிக் கொண்டு நாம் முன்னேறுவதற்கான வழி இது. நாம் முன்னேறியவர்களை பிடித்து கொண்டால்தான் நம்ம மேலே மேலே முன்னுக்கு வர முடியும். முன்னேறியவர்களை பிடிக்காம மற்றவர்களை நாம் பிடித்து கொள்வோமே ஆனால் நம்மளால் ஒரு நாளும் மேலே வர முடியாது. உங்களுக்கு எல்லாருக்கும் நண்டு கதை தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த கதையை பல பேர் கேட்டிருப்போம், பல முறை கேட்டிருப்போம். இருந்தாலும் சும்மா ஞாபகப்படுத்திட்டு போகிறேன் உங்களுக்கு. ஒரு பெட்டி நிறையா நண்டுகள், ஒவ்வொரு நாட்டில் இருந்த நண்டுகளையும் அதில் நிரப்பி ஒரு கப்பலில் ஏற்றி வேறு ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுச்சான், இந்திய நாட்டு நண்டுகள் இருந்த பெட்டியில் இருந்த நண்டுகள் மட்டும் அத்தனையும் இருந்துதான். மற்ற பெட்டிகளில் இருந்த நண்டுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போயிடுச்சான். அப்போ இது ஏன், இது நம்முடைய நாட்டை குறை சொல்வதற்காக நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் இந்த இன்னும் அதில் வேறு ஒரு செய்தியும் இருக்குது, அதுக்காக சொல்கிறேன் நான். ஒரு நண்டு ஏறி வெளியில் போகும்போது இன்னொரு நண்டு அது காலை பிடித்து இழுத்து உள்ளே போட்டுக்குது, அதனால் அதால் போக முடியவில்லை அப்படிங்கிறது தான் அந்த கதையின் மூலம் நம்ம அந்த செய்தியின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நண்டு எல்லாம் ஒரு நண்டு வெளியில் போகும்போது இன்னொரு நண்டு இழுத்து அதை உள்ளே போட்டுருது, அதனால் அந்த நண்டு மேற்கொண்டு போக முடியலை, போக முடியாமல் அப்படியே கடந்து போயிடுது. இப்படி தான் நடக்குது. அந்த மாதிரி ஒருத்தர் முன்னுக்கு வரும்போது நமக்கு இழுத்து போடக்கூடிய நபர்கள் நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் தெரியுமா? இப்படி தான் இழுத்து போட்டுட்டு நம்மளை மேலே வரவிட மாட்டாங்க. ஆனால் இன்னொரு பெட்டியில் இருந்த நண்டுகள் என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு நண்டு மேலே வருவதற்கு முயற்சி செய்யும்போது மற்ற நண்டுகள் ஒன்றின் மீது ஒன்று நின்று அதற்கு ஒரு ஏணி மாதிரி இருந்தது. அது மிக விரைவில் வெளியில் போச்சு. வெளியில் போய் அது மிக நல்ல ஒரு விதமாக வந்தது அப்படிங்கிறத நம்ம அந்த கதையை அதுக்கப்புறம் அவங்கவுங்க கற்பனைக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்மோடு உடன் இருப்பவர்கள் நமக்கு ஒரு ஏணிப்படி மாதிரி, நான் இருக்கேன் நான் இருக்கேன், நீ போ நீ போன்னு நம்மளை முன்னேற்றக்கூடியவர்களாக இருந்தால் நம்ம முன்னேறிடலாம். அந்த மாதிரி ஆட்களை நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும். இந்த உலகத்தில் நாம் சிறப்பாக வாழணும் அப்படின்னா முக்கியமானது 4. பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வள்ளுவர் சொல்லுவார், செய்க பொருளை, பணத்தை முதல்ல சம்பாதி நீ, அது நீ எங்கே போகணும்னு நினச்சாலும் அங்கெல்லாம் அழைச்சிட்டு போகும். உன்னுடைய பகையை வேரோடு அழிக்கும் ஆற்றல் அந்த பணத்துக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் அவர். வள்ளுவர் பணத்தை அப்படி சம்பாரிச்சுக்கணும்னு சொல்லும்போது நம்ம எப்படி சம்பாதிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பணம் வேணும், பதவி வேணும், அதிகாரம் வேணும், புகழ் வேணும், பாராட்டு வேணும். இந்த நாலும் நமக்கு, இந்த ஐந்தும் நமக்கு நிச்சயமாக வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் முயலும்போது தான் அது மிகப்பெரிய ஒரு சாதனையை நமக்குள் உருவாக்கி கொடுக்கும். போதும் போதும் எனக்கு அப்படின்னு இருந்தோன்னா சாதாரணமாக இருக்கலாம். சாதாரணமாக இருக்கிறது பிடிக்கிறவங்க அப்படி இருக்கலாம். ஆனால் நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஐந்தையும் தேடி பிடித்து கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.